பழைய நிலைக்கு மனிதன் வரக்கூடிய ஒரே வழி பாவத்தின் தண்டனையை செலுத்தி தீர்ப்பதே ஆகும். பாவத்திற்கான தண்டனை என்ன? மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனோ நீங்கள் புசிக்கும் நாளில், இந்த விவகாரத்தில் ஈடுபடும் நாளில் நீங்கள் சாகவே சாவீர்கள் என்றார். அது நிகழ்ந்த போது அது அவனுடைய உறவை, ஐக்கியத்தை மற்றும் மனிதனுக்கான ஒவ்வொரு காரியத்தையும் முறித்து போட்டது. பாவத்தின் தண்டனைக்கான கிரயம் செலுத்தப்படும் வரைக்கும் அது மீண்டும் வர முடியவில்லை. அதை செலுத்தி தீர்க்க எவருமே பாத்திரராய் இருக்கவில்லை. ஏனெனில் மானிட வர்க்கம் விழுந்த போது எல்லாமே விழுந்து போயின. ஏனெனில் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்தும் மானிட வர்க்கத்தின் ஆளுகையின் கீழ் இருந்தது. மனிதன் விழுந்து போனான். மகிமை. ஓ சகோதரனே, சகோதரன் மார்க், நீங்கள் அங்கு உட்கார்ந்திருப்பதை கவனிக்கவில்லை. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சகோதரன் மார்க், இதை நாம் விசுவாசிக்கிறோம். பாவத்தின் தண்டனையின் கீழ் வருதல். நாம் இவ்விடமிட்டு செல்லும் பொழுது சகோதரன் மார்க் இந்த கூடாரத்தில் போதகராயிருப்பது வழக்கம். ஆம், இவர் பரிசுத்த ஆவியை பெற்ற மற்றொரு நல்ல பாப்டிஸ்ட், மிஷனரி பாப்டிஸ்ட். பார்த்தீர்களா? இப்பொழுது கவனியுங்கள், அவர்கள் தேவனோடு ஒன்றாயிருத்தலுக்கு வருகின்றனர். இப்பொழுது இதை காணும்போது, தண்டனைக்கான கிரயம் செலுத்தப்பட வேண்டும் என்பதை நாம் காணும்போது, மிருக வர்க்கத்தின் மிக உயர்ந்த வர்க்கம் மானிட வர்க்கம். மானிட வர்க்கம் தானே விழுந்து போனது. எனவே எப்படி ஒரு மனிதன் வேறொரு மனிதனை ரட்சிக்க முடியும்? அதை தேவன் மாத்திரமே செய்ய முடியும். ஆனால் தேவன் ஆவியாயிருப்பதனால் அவரால் மரிக்க முடியாது. எனவே தேவன் தம்மை தேவ தூதர்களிலும் சற்று சிறியவராக்கிக் கொண்டார். எபிரேயர் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். அவர் மரணத்தை ஏற்றுக்கொண்டு தண்டனையை அனுபவித்து மீண்டும் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை நிலைநாட்ட பரிசுத்த ஆவி மறுபடியும் வருவதற்கென அவர் தம்மை தேவ தூதர்களிலும் சற்று சிறியவராக்கிக் கொண்டார். பாவத்தின் கடன் செலுத்தி தீர்க்கப்பட்டது. பரிசுத்த ஆவியை மறுபடியும் அனுப்பி ஏதேன் தோட்டத்தில் இருந்தது போல் ஜனங்களை தேவனிடம் இணைப்பதற்கென இயேசு அதை செய்ய வேண்டியதாயிற்று. இயேசு மரித்தபோது கடன் செலுத்தி தீர்க்கப்பட்டது. அத்தோடு அது முடிவடைந்து விட்டது. ஆமென் சகோதரனே, அதை என்னால் மட்டும் உங்களில் பதிய வைக்க முடிந்தால் நலமாயிருக்கும். பாருங்கள், கடன் செலுத்தப்பட்டாயிற்று. ஆட்டுக்குட்டியானவருக்கு அல்லேலூயா. கடன் செலுத்தி தீர்க்கப்பட்டது. இன்று காலை நான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கும் அல்லது இனிமேல் இந்த ஒலிநாடாவை கேட்கப் போகும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஸ்திரீக்கும் உங்கள் தண்டனை செலுத்தி தீர்க்கப்பட்டு விட்டது. தேவனுடைய வார்த்தையை நீங்கள் மீண்டும் அவிசுவாசிக்காதீர்கள். வார்த்தைக்கு திரும்புங்கள். அதை அவிசுவாசிக்காதீர்கள். அவர் வார்த்தையாயிருந்தார். மகிமை. எனக்கு சத்தமிட வேண்டும் என்பது போன்ற உணர்வு உண்டாகிறது. உண்மையாகவே எனக்கு அந்த உணர்வு உண்டாகிறது. கிரயம் செலுத்தப்பட்டு விட்டது. எல்லாம் முற்று பெற்று விட்டது. தேவ தூதர்கள் ஆர்ப்பரித்து பாடினதில் வியப்பொன்றுமில்லை. பரலோக கீதங்கள் தொனித்தன. ஆமையா, காணாமற் போன ஆடு கண்டுபிடிக்கப்பட்டு விட்டதே.
அவனை பழைய நிலைக்கு மீண்டும் கொண்டு வர அவனுக்காக பாவ பரிகாரம் உண்டாக்கப்பட்டது. வேறு பிரிதலின் தண்ணீர் அவனுடைய அக்கிரமங்களினின்று அவனை கழுவி சுத்திகரிக்கும் தேவனுடைய வார்த்தை. வார்த்தை என் இடத்தை எடுத்துக்கொண்டு மரித்து மறுபடியும் உயிர்த்தெழுந்து என் வாழ்க்கையில் என் இருதயத்தில் முதன்மை ஸ்தானம் பெற்றுவிட்டது. ஆமென். கிரயம் செலுத்தப்பட்டு விட்டது. அது முடிந்து விட்டது. நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். நாம் கத்தோலிக்க சபையின் மூலம் மீட்கப்படவில்லை. நாம் தான் சரியான கத்தோலிக்க அப்போஸ்தல கத்தோலிக்க சபை என்ற போதிலும், ஆமையா, தங்கள் சொந்த கொள்கைகளை கொண்டுள்ள ரோமன் கத்தோலிக்க சபை நம்மை மீட்கவில்லை. அவர்கள் தங்கள் சொந்த கொள்கைகளை கொண்டவர்களாய் வார்த்தையை மறுதலிக்கின்றனர்.